ajithkumar ஐ போலீசார் தாக்கும் அதிர்ச்சி வீடியோ, நெஞ்சே பதறுகிறது. annamalai வெளியிட்ட பரபரப்பு தகவல். வணக்கம் நண்பர்களே. மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோவிலில் தற்காலிக காவலாளியாக பணியாற்றிய ajithkumar என்ற இளைஞர் ஒன்பது புள்ளி ஐந்து சவரன் நகை திருடியதாக அந்த கோவிலுக்கு வந்த பெண்மணி ஒருவர் கொடுத்த புகார் அடிப்படையில், சந்தேகத்தின் அடிப்படையில் அவர் மீது தாக்குதல் நடத்திய போலீசார் கொலையே செய்துவிட்டார்கள். இது குறித்த அதிர்ச்சி வீடியோக்கள் வெளியானதை அடுத்து தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai தற்போது ஒரு பரபரப்பு அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் இளைஞர் ajithkumar அடித்து கொலை செய்யப்பட்டு வெளியான வீடியோவை பார்த்து அதிர்ச்சி அடைந்தேன். இது சம்பந்தமாக மதுரை உயர் நீதிமன்ற நீதிபதிகள் சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளார்கள். அவர்கள் தங்களது அதிர்ச்சி மனநிலையில் வெளிப்படுத்தி இருப்பதோடு சம்பந்தப்பட்ட காவலர்களுக்கு சரியான தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பது தெரிகிறது. அதிலும் அந்த இளைஞர் மீது எஃப் ஐ ஆர் கூட பதிவு செய்யாமல் தனிப்படை எப்படி விசாரித்தார்கள்? இதற்கு எப்படி சக காவல்துறை உயர் அதிகாரிகள் அனுமதி கொடுத்தார்கள்? இல்லை அவர்களுக்கு தெரியாமல் இந்த தாக்குதல் நடைபெற்றதா? அப்படி என்றால் சரக காவல்துறை உயர் அதிகாரிகளின் கட்டுப்பாட்டில் இல்லையா என்ற கேள்வி எழுகிறது என்று கூறியிருக்கும் annamalai, இந்த இளைஞரின் உயிர் பறிக்கப்பட்ட பிறகு திமுகவை சேர்ந்த ஊராட்சி தலைவரின் கணவர், நகர செயலாளர்கள் உள்ளிட்ட பலர் மானாமதுரை டிஎஸ்பியும் சேர்ந்து உயிரிழந்த இளைஞரின் குடும்பத்தினருடன் பேரம் பேசியுள்ளார்கள். இது காவல்துறை உயர் அதிகாரிகள் சொல்லாமல் நடந்திருக்காது. தற்போது இந்த சம்பவத்திற்கு பிறகு மானாமதுரை துணை காவல் கண்காணிப்பாளர் சண்முக சுந்தரம் பணியிட நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் மாவட்ட கண்காணிப்பாளர் ஆசிஸ் ராபர்ட் மற்றும் ராமநாதபுரம் டிஐஜி மூர்த்தி இருவர் மீதும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதை வைத்து பார்க்கும்போது இதை இளைஞர் படுகொலை சம்பவத்தில் உயர் காவல்துறை அதிகாரிகளை திமுக அரசு காப்பாற்ற முயற்சிப்பது நன்றாக தெரிகிறது. சீருடை அணியாத காவலர்கள் அந்த இளைஞரை தாக்கும் வீடியோவை பார்க்கும் போதே நெஞ்சம் பதபதக்கிறது. இப்படி இருந்தால் காவல்துறை மீது மக்களுக்கு நம்பிக்கையும் மரியாதையும் ஏற்படாது, பயம்தான் ஏற்படும். காவல்துறையை எதிரி போன்று கருத தொடங்கி விடுவார்கள். அதனால் இதில் சம்பந்தப்பட்ட உயர்மட்ட காவல்துறை அதிகாரிகள் ஆசிஸ் ராபர்ட், மூர்த்தி ஆகிய இருவரிடத்திலும் விசாரணை நடத்த வேண்டும். ஆனால் முதலமைச்சர் mk.stalin கண் துடைப்புக்காக பணியிட மாற்றம் செய்துவிட்டு மக்களை ஏமாற்றி விடலாம் என்று நினைக்கிறார் போல் தெரிகிறது. ஆனால் mk.stalin அப்படி நினைத்தால் அந்த எண்ணத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த காலத்தில் பாஜக திமுகவை அத்தனை எளிதில் விடுவதாக இல்லை. mk.stalin ஆட்சிக்கு வந்த பிறகு இதுவரை இருபத்தி நாலு பேர் லாக்அப் மரணங்கள் நடந்துள்ளது. அப்படி என்றால் காவல்துறையினரை mk.stalin தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வைக்கவில்லை, மக்களை அடித்துக் கொள்வதற்கு வைத்திருக்கிறாரா என்ற கேள்விகள் எழுகிறது. திமுக ஆட்சிக்கு வந்தாலே ரவுடிசம் தலை தூக்கிவிடும், மக்களுக்கு எந்தவித பாதுகாப்பும் இருக்காது என்று அனைவரும் சொல்வது போலவே இப்போது சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஸ்டாலினுக்கு தமிழக மக்கள் மரணடி கொடுத்து வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று annamalai அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
அடுத்த செய்தி. மிளகாய் பொடி கொட்டி தண்ணீரே கொடுக்காமல் அடித்தே கொன்றார்கள். அஜித் குமாருடன் இருந்த இளைஞர் vinoth அதிர்ச்சி வாக்குமூலம். திருப்புவனம் போலீசார் ajithkumar என்ற இளைஞரை துடிக்க துடிக்க அடித்தே கொன்றதாக அவருடன் விசாரணையில் இருந்த vinoth என்ற இன்னொரு இளைஞர் வாக்குமூலம் கொடுத்துள்ளார். அவர் கூறும்போது, மடப்புரம் காளியம்மன் கோவிலுக்கு பின்புறம் அஜித்தை அடிக்க தொடங்கிய காவலர்கள் நீண்ட நேரம் மாறி மாறி அடித்தார்கள். அடிதாங்க முடியாமல் அவர் தண்ணீர் கேட்டபோது தண்ணீர் கொடுக்காமல் மிளகாய் பொடியை எடுத்து வாயில் கொட்டினார்கள். அப்போதும் ajithkumar தண்ணீர் தண்ணீர் என்று கதறினார். ஆனால் போலீசாரோ மீண்டும் நான்கு முறை மிளகாய் பொடியை அவரது வாயில் கொட்டினார்கள். இதனால் அஜித்குமாருக்கு வலிப்பு வந்துவிட்டது. இதையடுத்து இரும்பு கம்பியை அவர் கையில் கொடுத்தார்கள். அப்போதும் வலிப்பு நிற்கவில்லை. அப்போதே சிறுநீருடன் ரத்தமும் வெளியானது. இதன் பிறகுதான் மருத்துவமனைக்கு தூக்கினார்கள். ஆனால் அதுக்குள்ளாகவே அவர் உயிரிழந்து விட்டார். அந்த வகையில் அன்று மதியம் மூன்று மணிக்கு அவரை மடப்புரம் கோவிலுக்கு பின்பு அழைத்து வந்தவர்கள் ஐந்து காவலர்கள் சேர்ந்து அடி அடி என்று அடித்தார்கள். பைப்பையெல்லாம் கையில் வைத்து அடித்தார்கள். மூக்கில் அடித்து கம்பி உடைந்து விட்டது. அப்போது சுய நினைவு இல்லாமல் ajithkumar கீழே விழுந்து விட்டார். அந்த சமயத்தில் தண்ணீர் கொடுத்திருந்தால் கூட பிழைத்திருப்பார். ஆனால் அவர்கள் மிளகாய் பொடியை தான் கொடுத்தார்கள். அதை பார்த்த கோவில் நிர்வாகிகள் கூட தடுத்து நிறுத்தவில்லை. அந்த அளவுக்கு போலீசார் மிக கொடூரமாக நடந்து கொண்டார்கள். அந்த பெண்ணின் நகையை எடுத்தது ajithkumar தான் என்று அவர்களுக்கும் தெரியாது. சந்தேகத்தின் பேரிலேயே அடித்து துன்புறுத்தி கொடுமைப்படுத்தி கொன்று விட்டார்கள். அவர்கள் செயலை பார்த்தால் அவர்கள் காவலர்களா இல்லை யாரோ ஏவிவிட்ட அடியாட்களா என்று தெரியவில்லை. அந்த அளவுக்கு அவர்களின் செயல்பாடு இருந்தது. மிகப்பெரிய கொடூரமான கொலை கொள்ளையில் ஈடுபட்டவர்கள் கூட இன்றைக்கு பாதுகாப்பு கொடுக்கிறார்கள். ஆனால் பத்து பவுனுக்கும் குறைவான நகை காணாமல் போய்விட்டது என்பதற்காக ஒரு இளைஞரை எஃப் ஐ ஆர் கூட பதிவு செய்யாமல் அடித்து கொன்று விட்டார்கள். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு போலீசார் படு பயங்கரமாக மாறி இருக்கிறார்கள் என்று அந்த இளைஞர் vinoth பரபரப்பு வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அடுத்த செய்தி. சாத்தான்குளம் டு திருப்புவனம் ஆபத்தான லாக்அப் மரணங்கள், போலீஸ் அராஜகத்தின் பின்னணி என்ன? தமிழ்நாட்டின் திமுக ஆட்சிக்கு வந்து கடந்த நான்கு ஆண்டுகளில் இதுவரை இருபத்தி நாலு லாக்அப் மரணங்கள் நடைபெற்றுள்ளது. என்றாலும் அதற்கு எதிராக காவல்துறையை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் முதலமைச்சர் mk.stalin எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதன் காரணமாகவே காவல்துறையினருக்கு பயம் போய்விட்டது. நாம் எத்தனை கொலைகளை பண்ணினாலும் தமிழக அரசு நம்மை கண்டுகொள்ளாது. மாறாக காவல்துறைக்கு எப்போதுமே தமிழக அரசு உறுதுணையாகத்தான் இருக்கும் என்ற எண்ணத்தில் அவர்கள் இந்த செயல்பாட்டை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டில் தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தில் ஜெயராஜ் பென்னிக்ஸ் என்ற அப்பா மகன் இருவரும் கொரோனா காலகட்டத்தில் குறிப்பிட்ட நேரத்திற்கு மேல் பதினைந்து நிமிடங்கள் மொபைல் கடையை திறந்து வைத்ததால் அவர்களை கைது செய்த போலீசார் காவல்துறைக்கு இழுத்து சென்று கொடூரமாக தாக்கி சித்திரவதை செய்துள்ளார்கள். இரவு முழுக்க அவர்களை அடித்து துன்புறுத்தி அடுத்த நாள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டவர்கள் சில தினங்களில் அடுத்தடுத்து மரணமடைந்தார்கள். இந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது.
இதுகுறித்து மதுரை உயர் நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணை நடத்தியது. இதில் மூன்று போலீஸ் அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. என்றாலும் அந்த வழக்கின் இறுதி தீர்ப்பு இன்னும் வெளியாகவில்லை. இப்படியான நிலையில்தான் கடந்த ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி திருபுவனம் போலீசார் மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில் பாதுகாப்பு காவலராக இருந்த ajithkumar என்பவரை திருட்டு வழக்கில் சந்தேகப்பட்டு காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்றார்கள். அதோடு தனது நகையை திருடிவிட்டதாக குற்றம் சாட்டிய அந்த பெண்ணின் காரை நிறுத்துவதற்கு உதவி செய்திருக்கிறார் இந்த ajithkumar. அந்த வகையில் சந்தேகத்தின் அடிப்படையில் தான் அவர் மீது குற்றம் சாட்டியுள்ளார். என்றாலும் காவல்துறையினர் ajithkumar-ஐ காவல் நிலையத்திற்கு கொண்டு செல்லாமல் கொடூரமாக தாக்கியுள்ளார்கள். அந்த தாக்குதல் காரணமாக உணர்விழந்து கீழே விழுந்து உயிரை விட்டிருக்கிறார் ajithkumar. மருத்துவ பரிசோதனையில் அவரது உடலில் நாற்பத்தி நாலு இடங்களில் காயம் ஏற்பட்டிருப்பதாக ரிப்போர்ட் கொடுத்துள்ளார்கள். அந்த வகையில் சாத்தான்குளம் தந்தை மகன் கொலை வழக்கு போலீசார் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியதையும் அவர்களின் மனித உரிமை மீறலையும் வெளிப்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் தற்போது ajithkumar தாக்குதல் விவகாரத்தில் அவர் மீது சந்தேகத்தின் அடிப்படையில் மட்டுமே புகார் அளிக்கப்பட்ட நிலையில் இந்த அளவுக்கு கொடூரமாக தாக்கியுள்ளார்கள். அதனால் திருப்புவனம் போலீசார் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி இருப்பதோடு மனிதாபிமானம் இல்லாத வகையில் செயல்பட்டு இருப்பதாகவும் நீதிமன்றம் குற்றம் சாட்டியிருக்கிறது. அதனால் மக்களை பாதுகாக்க வேண்டிய காவல்துறை அதிகாரிகளாக இல்லாமல் அடியாட்களாகவே இந்த காவல்துறையினர் செயல்பட்டுள்ளார்கள். அதன் காரணமாகவே இனிமேல் இது போன்று லாக்அப் மரணங்கள் நடைபெற விடாமல் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று நீதிமன்றத்திற்கு பொதுமக்களின் கோரிக்கைகள் பறந்து கொண்டிருக்கிறது. இது காவல்துறை மீது மக்களுக்கு நம்பிக்கையை இழக்கச் செய்வதோடு அவர்களை ஜென்ம எதிரி போன்று பார்க்க தொடங்கி விடுவார்கள். இப்படி காவல்துறையால் தாக்கப்படும் நபர்கள் ஒரு கட்டத்தில் திருப்பி அடிக்க ஆரம்பித்தால் ஜனநாயகத்திற்கு சிக்கல்கள் ஏற்பட்டுவிடும் என்று சில சமூக ஆர்வலர்களும் இந்த விவகாரத்தில் நீதிமன்றம் சரியான நடவடிக்கை எடுத்து பொதுமக்களுக்கு நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை ஏற்படும் வகையில் செயல்பட வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்து வருகிறார்கள்.
பொதுமக்களின் எதிர்ப்பு எதிரொலி. முதல் முறையாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்ட மு க ஸ்டாலின். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டுக்குள் சிபிஐ வரவே கூடாது என்று கூறி வருகிறார். அதன் காரணமாகவே தவறு செய்த காவல்துறையினருக்கு எதிரான வழக்கில் கூட சிபிசிஐடி போலீஸை வைத்து மட்டுமே அவர் விசாரணை நடத்தி வருகிறார். இதன் காரணமாக அப்படி நடத்தப்பட்ட எந்த ஒரு வழக்கும் இப்போது வரை முடிவுக்கு வராமல் கிடப்பில் கிடக்கின்றன. இந்த நிலையில்தான் திருப்புவனம் இளைஞர் ajithkumar-ஐ காவலர்கள் அடித்து கொலை செய்த விவகாரம் தமிழகத்தில் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த விஷயத்தில் மதுரை உயர்நீதிமன்றம் கடுமையான எதிர்ப்பினை பதிவு செய்திருப்பதால் இதற்கு முன்பு தனது ஆட்சியில் இருபத்தி மூன்று லாக்கப் மரணங்கள் நடைபெற்ற போது அதற்கு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடாத மு க ஸ்டாலின் முதல் முறையாக இந்த ajithkumar lockup மரண விவகாரத்தில் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப் போவதாக அறிவித்திருக்கிறார். குறிப்பாக தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருப்பதால் இனிமேலும் காவல்துறை வைத்து நாம் அராஜகம் செய்து கொண்டிருந்தால் தமிழ்நாட்டு மக்கள் திமுகவை அடித்தே துரத்தி விடுவார்கள் என்று மு க ஸ்டாலினுக்கு அச்சம் ஏற்பட்டுள்ளது. அதன் காரணமாகவே இதுவரை இல்லாத அளவுக்கு முதல் முறையாக இந்த இருபத்தி நான்காவது லாக்கப் மரணத்திற்கு மட்டும் அவர் சிபிஐ உத்தரவு போட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.